அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் இஸ்ரோ விஞ்ஞானிகள் தென்பகுதியில் மந் மகேந்திரகிரி என்ற பகுதியில் ஒரு கிரியோஜெனிக் என்ஜினை சோதனை செய்தார்கள். ரெண்டு புள்ளி அஞ்சு வினாடி அது வெற்றி அடைந்தது. அது மிகப்பெரிய அறிவியல் சாதனை. ரெண்டு புள்ளி அஞ்சு வினாடிகள், அது அவ்வளோதான். ஒரு கிரியோஜெனிக் என்ஜினை சோதனை செய்தார்கள், மிகப்பெரிய வெற்றி பெற்றார்கள். நான் அதே போலத்தான் நான் ஒரு சோதனை செய்தேன். நான் ஈர்ப்பு விசை மின்சாரத்தை அடிப்படையாக கொண்டவன் அல்ல, நான் எதிர்ப்பு ஈர்ப்பு விசை மின்சாரத்தை அடிப்படையாக கொண்டவன். என்னுடைய ஆசிரியர் சென்ட்ரிபெட்டல் ஃபோர்ஸ் என்ற அடிப்படையை கொண்டவர், நான் ஆன்டி கிராவிட்டி வீல் என்ற அடிப்படையை கொண்டவர். எங்கே கிராவிட்டிக்கு வீக்னஸ் இருந்து இருக்கிறதை தெரிந்து கொண்டு நான் அந்த ஆதி காலத்தில் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த செக்கை வைத்து மாடை வைத்து சுற்றுவார்கள், செக்கு மாடு என்று சொல்வார்கள். அது நீண்ட தடி இருக்கும், மிக குறைந்த வேகத்தில் நெம்புகோல் விசையும் மைய மைய நோக்கு விசையும் அதிகமாகி இருக்கும். அதாவது டார்க்கு அண்டு ஸ்லோ ஸ்பீடு ரெண்டும் இருக்கும். டார்க் இருக்கும், ஸ்லோ ஸ்பீடு இருக்கும், ரவு ரொட்டேட்டிங் இருக்கும். அந்த மூணு எஃபெக்ட் அதில் இருக்கும். அதனால் அவங்க வெற்றி கண்டாங்க. அப்போ நேர்கோட்டு இயக்கம், வளைவு இயக்கம், வட்டக்கோட்டு இயக்கம் மூணும் சேர்ந்து செய்கின்ற பொழுது அது வெற்றி அடைகிறது. அதற்கு பிறகு குயவர் களம் செய் கோவே களம் செய் கோவே அச்சுடை சாகாற்று ஆரம் பொருந்திய களம் செய் கோவே களம் செய் கோவே என்று தொல்காப்பியத்தில் வருகிறது. பதினெட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றி அதில் வந்து அந்த மண் குயவன் மிகப்பெரிய அரசன், அவன் மிகப்பெரிய அறிவாளிகள் தான் அந்த குவளைகள் செய்ய முடியும். மிகப்பெரிய தொழில்நுட்பத்தில் தேர்ச்சி பெற்றவர்கள் தான் குயவர்கள். அவர்கள் அந்த வட்ட சக்கரத்தை இதை சுழல்வார்கள். அது கொஞ்சம் நடுத்தர வேகத்தை இருக்கும். மைய நோக்கு விசை சென்ட்ரிபெட்டல் ஃபோர்ஸ் என்பதை அடிப்படையாக கொண்டும் அதிலும் மூன்று வகை மூன்று வேலை செய்யும். நெம்புகோல் விசை இருக்கும். அப்புறம் வந்து நெம்புகோல் என்பது வளை வளைந்து தள்ளுகின்ற விசை, மைய நோக்கு விசை என்பது முறுக்கு விசை, அப்புறம் சுழற்சி என்பது வட்ட விசை. அப்போ நேர்கோட்டு இயக்கம், வளைகோட்டு இயக்கம், வட்ட இயக்கம், இந்த மூன்றையும் அடிப்படையாக கொண்டது தான் அந்த தொல்காப்பியம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் பின்னாளில் வந்த கவன்கல் முறையை பயன்படுத்தினார்கள். இதில் வட்டக்கோட்டு இயக்கம், நேர்கோட்டு இயக்கம், வளைந்த இயக்கம் மூணுமே இருக்கும். அதனால தான் அந்த தமிழர்கள் வந்து அந்த கவன்கல் முறையை பயன்படுத்தினார்கள். பின்னால் பிரிட்டிஷ் காவல் நாய்கள் பிரிட்டிஷ் காவல் நாய்கள் தமிழருடைய அந்த நுட்பக்கலையை கண்டு பயந்து போய் தடை விதித்தார்கள் என்ற வரலாறு. ஆகையினால் நமது இஸ்ரோ விஞ்ஞானிகள் ரெண்டு புள்ளி அஞ்சு வினாடி சோதனை அடைந்து வெற்றி பெற்றார்கள். நான் மனதார அவர்களை வா வாழ்த்துகிறேன். அதே போலத்தான் ஆன்டி கிராவிட்டி வீல் ஒன்று இருக்கிறது என்று இஸ்ரோ விஞ்ஞானிகளும் நாசா விஞ்ஞானிகளும் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு நான் சாட் ஜிபியிடம் இப்போ பார்த்தீங்கன்னா சாட் ஜிபி, ஏஐ தொழில்நுட்பம் மற்றும் மைக்ரோசாஃப்ட் கோ பைலட் சிஸ்டத்திடம் நான் விவாதம் செய்து எனக்கு இப்பொழுது பத்து மதிப்பெண்ணிலிருந்து ஏழு புள்ளி ஐந்து மதிப்பெண் போட்டிருக்கிறது. நான் சோதனை செய்து காட்டி வீடியோக்களை காட்டினேன். காட்டி ஏன் வெற்றி பெற்றேன், ஏன் தோல்வி அடைந்தேன், இந்த தொழில்நுட்ப கோளாறினால் தான் தோல்வி வந்ததே தவிர வெற்றி என்பது கிடைத்து விட்டது. அது நிரந்தரமாக இந்த கருவிகள் செய்யவில்லை. ஆகையினால் வேறொரு கருவி வேண்டும், இதை விட வலிமையான வெப்பத்தை தாங்குகின்ற கரு கருவி வேண்டும் என்று இயற்கை சொல்லுகிறது. ஆகையினால் இந்த நியோடைமியம் காந்தத்தை வைத்துக் கொண்டு நாம் முழு வெற்றியை காண முடியாது என்ற காரணத்தில் நான் அந்த தோல்வியை ஒப்புக்கொண்டேன். வெற்றியும் தோல்வியும் வந்து இறுதி அல்ல. ஆக தொடர்ந்து முன்னேறுவதுதான் இயற்கையை த தொடர்ந்து முன்னேறுவதுதான் வெற்றியை தவிர வெற்றி பெற்று விட்டோம் என்பதெல்லாம் தோல்வி பெற்று தோல்வி பெற்று தோல்வி பெற்று விட்டோம் என்பதெல்லாம் இயற்கையில் கிடையாது. இதெல்லாம் ஒரு சுழற்சியில் தான் வருமே தவிர, அதனால் மேட்டுக்குடிக்கு மக்களுக்கு மட்டும் என்ன பயன்? இப்போ இஸ்ரோ விஞ்ஞானிகள் இந்த ரெண்டு புள்ளி அஞ்சு வினாடி, நான் கூட அது பதினெட்டு வினாடி நினைச்சேன், வெறும் அஞ்சு புள்ளி ரெண்டு வினாடி தான். சார்ஜ் போட்டு செக் பண்ணேன், அது ரெண்டு புள்ளி ஐந்து வினாடி தான், தவறாக பதினெட்டு வினாடி என்று சொல்லியிருக்கிறார்கள் என்று அது சொல்லுகிறது. மொத்தமே அதுவே பெரிய வெற்றி, ரெண்டு புள்ளி அஞ்சு வினாடி பெரிய வெற்றி. சமீபத்தில் சைனாவில் நினைக்கிறேன் அந்த செயற்கை சூரியனை வந்து ஒரு மில்லி செகண்ட் அளவுக்கு வெற்றி அடைந்திருக்கிறார்கள். அந்த வெப்பத்தை நிலைநிறுத்துவது, வெப்பத்தை வந்து மணிக்கணக்காக நிலைநிறுத்துறது என்பது வேறு, ஒரு மில்லி செகண்டு நானோ செகண்ட் சொல்லுவாங்க. அந்த நானோ செகண்டுக்கு அந்த வெப்பம் வென்றது பல லட்சம் கோடி டிகிரி வெப்பம் என்று சொன்னார்கள். குறைஞ்சபட்சம் பத்து லட்சம் டிகிரி வெப்பம் இருக்குது, அது நானோ செகண்டு தான் இருந்துச்சு. அதெல்லாம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது. ஏன்னா அந்த காந்தத்துக்குள்ளே அடைபட்டு போகிறது. அந்த அளவுக்கு காந்தத்தை வச்சு அடக்கி இருக்காங்க. அந்த அப்போ காந்தம் என்பது பிளாக் ஹோல் மாதிரி உள்ளே வாங்குச்சுன்னா வெளியே விடாது. அந்த மாதிரி அந்த பிளாக் ஹோல் மாதிரி தான் அந்த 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 காந்தத்தை வடிவமைத்தார்கள். ரொம்ப அற்புதமான மனிதனுடைய முயற்சி தான். ஆனாலும் பெரிய வெற்றி இல்லை. பல லட்சம் கோடி செலவு செய்து ஒரு மில்லி சே நானோ செகண்டு தான் அது வெற்றி அடைஞ்சுது. ஆகையினால நான் அந்த இதை சொல்கிறேன். இப்போ என்னுடைய கோட்பாடு என்ன சொல்கிறது? இயற்கையின் சோதனை முறை. இப்போ நான் வடிவமைப்பு என்ன பண்ணதுன்னா, ஒரு ஹெச்பி மோட்டார் கொடுத்து சுற்றினேன். சுற்றி நான் வந்து அந்த டார்க்கு இரநூறு கிலோ, கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது கிலோன்னு சொல்லியிருக்கு. இப்போ இரநூறு கிலோ வரைக்கும், இரநூத்தி முந்நூற்றி எண்பது கிலோ வரைக்கும் நான் முயற்சி பண்ணினேன். அப்போ சரியானபடி அந்த இந்த ஏசி மோட்டார் எனக்கு சரியாக வசதி இல்லை. இந்த கல்லை வந்து கொஞ்சம் அகலமாக்கிறதுக்கான சூழல் எனக்கு அமையலை. ஏன்னா அந்த பற்றையால் சரியாக அமையாதனால நான் அமைக்க முடியல. அதனால் நான் ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் செலவு பண்ணி வெற்றி கண்டுட்டேன்னு சொல்லி அதை பேட்டன்ட் சும்மா ரெஜிஸ்டர் பண்ணி வச்சேன். அப்படி தான். ஏன்னா எனக்கு பின்னால் வருகின்றவர்கள் என்னுடைய கொள்கையை முறியடிக்கலாம், அதுதான் உண்மை. அதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் அந்த அது மட்டும் இங்கே நடக்கவே நடக்காது. ஏன்னு சொன்னால் இந்த ஆன்டி கிராவிட்டி வீலில் அந்த கிராவிட்டினுடைய வீக்னஸை புரிஞ்சுக்கிறது, வீக்னஸை புரிஞ்சுக்கிட்டு தான் நான் செஞ்சேன்.
எந்த வீக்னஸ்ஸு? நீங்கள் ஜைரோஸ்கோப்புன்னு சொல்லுவாங்க. ஒரு வேகமாக சக்கரத்தை சுற்றி விட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு அச்சில் வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு தலைவலை மட்டும் பிடிச்சிட்டு இப்படி இப்படி சாய்ச்சாலும் அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்போ அங்கே கிராவிட்டி என்னாச்சு? கிராவிட்டிங்கிற கிராவிட்டிங்கிறது ஒரு பொருளை பிடிச்சி கீழே தள்ள வேண்டியது தானே. கீழே இழுத்து தன் பக்கம் ஒட்ட வச்சுக்க வேண்டியது, ஒன்று மேலே தூக்கி அடிக்கணும் அல்லது கீழே தூக்கி அடிக்கணும். ஏன் அந்த இடத்துல சுற்றிக்கிட்டு இருக்குது? காரணம் என்ன? ஃப்ரிக்ஷன் அங்கே கிடையாது. ஃப்ரிக்ஷன் இல்லாத பொழுது எடை இல்லாத மாறிவிடும். அங்கே ஃபோர்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதனால தான் பல கோடி ஆண்டுகளாக பூமி சுழன்று கொண்டிருக்கிறது. அங்கே negligible friction, there is only negligible friction. அந்த ஃப்ரிக்ஷன் இருக்கிறனால அது ஓடிக்கிட்டு இருக்கு. ஆகையினால நியூ நியூட்டன் ம நியூட்டன் மறந்ததையும் ஐன்ஸ்டீன் சொல்ல மறந்ததையும் நான் நினைவு கூறித்தான் நான் அந்த ஆன்டி கிராவிட்டி வீலில், அதாவது ஈர்ப்பு விசை எதிர்ப்பு விசை ஒன்று இருக்கிறது. எல்லாருக்கும் எதிர்ப்பு விசை ஒன்று இருக்கத்தான் செய்கிறது. எல்லாத்துக்கும் ரெண்டு மோஷன் இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு மோஷன் கிடையாது. இங்கே ஒரே ஒரே கொள்கையில் ரெண்டு இருக்கும். ஆகையினால நாம் அந்த நேர்கோட்டு இயக்கத்தையும் வளைகோட்டு இயக்கத்தையும் வட்டக்கோட்டு இயக்கத்தையும் நிறைவு செய்ய வேண்டும். அப்போ நேர் நிறை இந்த ரெண்டு தான் இருக்குது, சரிங்களா? ஆகையினால நாம் இதை வெற்றி கண்டிருக்கிறோம். ஆகையினால நாம் இனிமேல் எதிர்காலத்தில் என்ன செய்ய போகிறோங்கிறத மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். ஆகையினால யார் வேணால் செய்யலாம், ஆனால் கொஞ்சம் செலவாகும், அவ்வளவுதான். கொள்கையை நிரூபிக்கணும், அவ்வளவுதான். எதிர்காலத்தில் அந்த நான் வந்து அந்த பிஎல்டிசி மோட்டார், இப்போ இருக்கிற பிஎல்டிசி மோட்டார் வேலைக்கு ஆகாது. நாம் செய்கின்ற மோட்டார் வந்து ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம் ஓடிக்கொண்டே இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்யும். நானூறு டிகிரிலையும் அது வெ வெப்பத்தை தாங்கும். அந்த அளவுக்கு க வடிவமைச்சிருக்கிறேன். அது கூர்ந்து நான் எட்டு வகையான மெட்டலை போடுறேன். அந்த எட்டு வகையான மெட்டல் தான் அடிப்படை. பேசிக் எயிட் மெட்டல்னு சொல்லுவாங்க, மெட்டல் ஆக்சைட்ஸ். இந்த மெட்டல் ஆக்சைடு தான் அது தீர்மானிக்கும். ஆனால் நியோ டைமில் மூணு மெட்டல் ஆக்சைடு தான் இருக்குது. நான் சொல்லுவதில் எட்டு மெட்டல் ஆக்சைடு இருக்குது. எனக்கு சரியான மத்திய அரசாங்கத்தினுடைய மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த மின்வேதியியல் கழகம் காரைக்குடியில் இருக்குது. இதே மாதிரி மின்வேதியியல் அமைப்பு உள்ள வந்து எங்கே பார்த்தீங்கன்னா திருச்சி என்ஐடியில் இருக்குது. அதை விட்டா சென்னையில் இருக்குது. இதை விட்டால் வேறு எங்கேயும் போக முடியாது. ஏன்னா இங்கே தான் ஹை டெக்னாலஜி கண்டுபிடிப்பு இருக்கிறது. இந்த செராமிக் அண்டு மேக்னெட், இந்த செராமிக் அண்டு மேக்னெட் ரெண்டையும் டெஸ்ட் பண்ணணும், அங்கே தான் பண்ணணும். இல்லாட்டா நான் சொந்தமாக வந்து நான் வந்து ஒரு ஆராய்ச்சி மையம் தொடங்கணும்னா அதுக்கு நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு கோடி தேவைப்படுது. நம்ம அதெல்லாம் செய்ய முடியாது, சரியா? ஆகையினால இந்த காணொலியை பார்க்கின்ற அறிவியல் சிந்தனை உடைய ஆன்டி கிராவிட்டியை வைத்துக் கொண்டு மின்சாரம் உற்பத்தி செய்ய முடியுங்கிறது நான் அந்த லிங்க் அனுப்பிச்சிருக்கேன், பாருங்கள். யார் செஞ்சாலும் பன்னெண்டு நிமிஷம் ஓடும். ஏன்னா அங்கே பிஎல்டிசி மட்டும் தோல்வி அடைந்தது, அறிவியல் அறிவியல் தத்துவம் வெற்றி அடைகிறது. ஆனால் அங்கே துணை கருவிகள் தோல்வி தோல்வி அடைந்து விட்டன என்பது வேறு. ஆனால் தத்துவம் வெற்றி அடைகிறது என்பதுதான் உண்மை. நன்றி.